கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? யோபு ஐந்தாம் அதிகாரம் ஏழிலிருந்து ஒன்பதாம் வசனம். மனுஷன் வருத்தம் அனுபவிக்க பிறந்திருக்கிறான், ஆனாலும் நான் தேவனை நாடி என் நியாயத்தை தேவனிடத்தில் ஒப்புவிப்பேன். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, மனுஷனுக்காக நியமிக்கப்பட்ட ஒன்றை குறித்தும் அது மாற்றப்படுவதை குறித்தும் இந்த இடத்தில் நாம் வாசிக்கிறோம். இன்றைக்கு நீங்களும் அநேகமான பிரச்சனைகளை, போராட்டங்களை, வருத்தங்களை, துன்பங்களை, வேதனைகளை சகித்து கொண்டிருக்கலாம். ஏன் எனக்கு இப்படி என்று கேள்வி கேட்பதை விட அப்படிப்பட்ட சூழ்நிலையிலெல்லாம் இந்த வார்த்தையை அறிக்கையிடுங்கள். ஆண்டவரே, எனக்கு தெரியும், மனுஷன் ஆனவன் துன்பத்தை அனுபவிக்க, வருத்தத்தை அனுபவிக்க, வேதனைகளை அனுபவிக்கத்தான் பிறந்திருக்கிறான். ஆனாலும் கூட என் நியாயத்தை உம்மிடத்தில் வைத்து விட்டேன். இந்த போராட்டங்கள் எல்லாம் என்னை மிகவும் வருத்தப்படுத்துகிறது, என்னை மிகவும் வேதனைக்குள்ளாக்குகிறது, என்னை இவைகள் மிகவும் நிம்மதியற்று போன நிலையில் வைத்திருக்கிறது. ஆகவே என்னுடைய எல்லா காரியத்தையும் நான் உம்மிடத்தில் சொல்லி விடுகிறேன். நீர்தான் எனக்கு நம்பிக்கை, உம்மிடத்தில் தான் எனக்கு இளைப்பாறுதல் உண்டு, உம்மிடத்தில் தான் எனக்கு மீட்பு உண்டு, உம்மிடத்தில் தான் எனக்கு பாவ மன்னிப்பு உண்டு, உம்மிடத்தில் தான் எனக்கு சமாதானம் உண்டு என்று அறிக்கை செய்து பாருங்கள். ஏனென்றால் அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் நமக்காக செய்கிறவர். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, மனுஷனுக்கு வருத்தம் அனுபவிப்பது நியமிக்கப்பட்டதொன்று. அதே போல ஆண்டவரை நாடி வருகிறவர்களுக்கு வருத்தம் மாறி ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்கள் நடக்கும். நாம் நினைத்து கூட பார்த்திராத அதிசயங்களை, எண்ணி கூட பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயங்களை அவர் நமக்காக செய்ய போதுமானவர். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த வார்த்தையை மட்டும் பிடித்து கொண்டு ஆண்டவரை ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்வேன் என்று சொன்னீரே, செய்யும் செய்யும் என்று ஜெபிப்பதை விட மதத்தின் வழியாய் வரும்போது, துன்பங்களை நீங்கள் சந்திக்கும் போது அப்படிப்பட்ட நேரத்தில் எல்லாம் சொல்லுங்கள், ஆண்டவரே எனக்காக நீர் பெரிய காரியங்களை செய்வீர். நான் நினைத்து பார்க்காத எண்ணி முடியாத அவ்வளவு அற்புதங்களை நீர் செய்ய இருக்கிறீர். ஆகவே உமக்கு நன்றி. ஆகவே நான் உம்மை நாடி வந்து என்னுடைய எல்லா காரியத்தையும் உம் கரத்தில் ஒப்புவிக்கிறேன் என்று இப்படி நீங்கள் செபிப்பீர்கள் என்றால் நிச்சயம் பெரிய காரியங்களை, எண்ணி முடியாத அதிசயங்களை நீங்கள் அனுபவிப்பீர்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.